அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் சொல்கிற டாபிக் என்னென்னா, தோற்றப்பொலிவு. தோற்றப்பொலிவு அப்படின்னா தேஜஸ், Appearance. Appearance தான். நீங்கள் எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களுடைய தோற்றம் தான் பிளேஸ் அ வைட்டல் ரோல் அப்படின்றாங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார் அப்படின்றாங்கன்னா உங்கள் தோற்றம் அப்படி கம்பீரமாக இருக்கணும். உங்கள் தோற்றம் வந்து மக்களை மற்றவர்களை கவர்வதாக இருக்கணும். உங்களுடைய தோற்றம் வந்து மற்றவர்களுக்கு வசீகரிக்கக்கூடியதாக இருக்கணும். உங்கள் தோற்றம் மற்றவர்கள் உங்களை வெறுக்கத்தக்க வகையில் இருக்கக்கூடாது. முரடாக இருக்கக்கூடாது, கரடு முரடாக இருக்கக்கூடாது. அப்பா போப்பா சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த தோற்ற பொலிவை, இந்த தோற்ற பொலிவை எது நிர்ணயிக்குதுன்னா உங்களுடைய ஆடைகள் தான் அப்படின்றார். லீலின்னு ஒரு அறிஞர் சொல்கிறாரு, இந்த தோற்றப்பொலிவு தான் உங்கள் ஆடைகளை நிர்ணயிக்கிறது. நல்ல சிறந்த ஆடைகளை, வளமான ஆடைகளை வாங்கி அணியுங்கள், ஆனால் விலை மலிவாக அணியுங்கன்றார். ஆடையை ரொம்ப ரொம்ப ரேட்டு கொடுத்து வாங்கி கடனாளி ஆயிராத, தோற்ற பொலிவாக இருக்கணுன்றதுக்காக கடனாளி ஆயிராத அப்படின்றாரு. ஷேக்ஸ்பியர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பர்சனாலிட்டி தான், உங்கள் தோற்றம் பொலிவு தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக நல்ல ஆடைகளை வாங்கி அணியுங்க. ரொம்ப உயர்ந்த விலைக்கு வாங்கிடாதீங்க, ரொம்ப குறைஞ்ச விலைக்கும் வாங்கிடாதீங்க. அது உங்களோட தோற்றப்பொலிவை மற்றவர்கள் முன்பு நன்கு எடுத்துக்காட்டும் விதத்தில் அமைய வேண்டும் அப்படின்றார். இன்னொருத்தர் சொல்கிறாரு, உங்கள் தோற்றப்பொலிவு, உங்கள் உடைகள், நீங்கள் அணிகிற உடைகள் வந்து ரொம்ப ஆபாசமாகவும் கவர்ச்சிகரமானவாகவும் மக்கள் மற்றவங்க வெறுக்கத்தக்கதாகவும் இருக்கக்கூடாது அப்படின்றார். உங்கள் தோற்றப்பொலிவு எப்படி இருக்கணும்னா, உள்ளேயும் நல்லா, வெளியவும் நல்லா இருக்கணும், உள்ளேயும் நல்லா இருக்கணுன்றார். வள்ளுவர் சொல்கிறாரு, புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நல்லா குளிங்க, காலையிலையும் மாலையிலையும் குளிங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை கூட குளிங்க. உங்களை சுத்தமாக வச்சுக்கோங்க. நல்லா சோப்பு தேய்ங்க, ஷாம்பு போடுங்க, சீயக்காய் போடுங்க, என்னென்ன விதமான பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் தேய்ச்சி உங்கள் உடம்பை அழகுபடுத்துங்க. அது புறந்தூய்மை. புறந்தூய்மை அழகாக இருக்கும். ஆனால் அகந்தூய்மை அது வாய்மையாக காணப்படும். வாய்மை என்பது யாதனின் யாதொன்றுக்கும் தீமை இல்லாத சொல்.
அடுத்தவங்கள பிரச்சனையில் மாட்டிட விடாத சொல், அடுத்தவங்களை கெட்ட வார்த்தை சொல்லிடாத செயல், அடுத்தவருக்கு ஒரு தீயதை ஏற்படுத்துது பாருங்கள், அந்த மாதிரியான பொய்யான சொல், தவறான சொல், கேடுகெட்ட சொல், அந்த மாதிரி சொல்லிடக்கூடாது. அதுதான் வாய்மை. உண்மையை சொல்லணும், அறமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அதுதான் வாய்மை, அதுதான் அகந்தூய்மை. அதான் நீங்கள் பாருங்கள், இந்த புத்தர் ஒரு இடத்துக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்காருன்னா, மிருகங்கள்லாம் அவருடைய அந்த 8 கிலோமீட்டர்லேயே மிருகங்களுக்கு வந்து ஒரு மனிதன் வரான்னு சிங்கம் புலிக்கெல்லாம் 8 கிலோமீட்டர்லேயே அதுகளுக்கு அந்த வாசனை கண்டுபிடிச்சிருக்கலாம். பாருங்கள், அதுகளுக்குள்ள அந்த மோப்ப சக்தியை. அந்த 8 கிலோமீட்டரில் ஒரு மனிதன் வரான்னா அதுதான் அதுக்கு ஒரு இடத்துல ஒரு பாய்ந்திருந்து நம்ம மேலே பின்னந்தலையில் அடிக்குது, புரட்டியில் அடித்து நம்ம கழுத்தை பிடிக்கிறது. அப்படி பிடிக்கும் சிங்கம் புலி. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி அனிமல் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். பேக்கில் வந்து அடிக்கும், கழுத்தோடு சேர்த்து அடிக்கும். சரி, இந்த சிங்கம் புலி இதுகளுக்கு என்னென்னா, இதுக்கு வந்து அந்த மனிதனை வந்து 8 கிலோமீட்டர்லேயே கண்டுபிடிச்சிடும். அந்த புத்தர் மாதிரி ஆளுக வராங்க அப்படின்னா, இந்த மனிதன் வந்து நம்மளுக்கு ஆபத்தில்லாத மனிதன் சொல்லிட்டு அப்படியே அமைதியாக போயிருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி புத்தர் வந்து நேபாளிலேருந்து வராரு. இந்தியா பூரா சுற்றுறாரு. எங்கே பீகார்லேருந்து ஒரிசா போகிறாரு, ஒரிசாலேருந்து உத்தரப்பிரதேஷ் போகிறாரு, டெல்லி போகிறாரு, மத்திய பிரதேஷ் போகிறாரு, நார்த் இந்தியா பூரா சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்போல்லாம் இவ்வளோ மக்கள் நடமாட்டம் இல்லை, இவ்வளோ கட்டடங்கள் இல்லை, மெட்டீரியலிஸ்டிக் உலகம் கிடையாது. அப்போல்லாம் இயற்கையான காடுகள் தான். அந்த காடுகளுக்கு மத்தியில் புத்தர் நடந்து போகும்போது இந்த மிருகங்கள் அவருக்கு எந்த தொந்தரவும் பண்ணலை. 80 வயசுக்கு மேலே தான் இறந்தார். எப்படி பாருங்கள். அதே மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் வரும்போது அப்படியே அந்த தோற்றமே மக்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்தாங்க. அதில் ஒரு பெண்ணு வந்து ஒரு சிறந்த உதாரணம். ஒரு பெண் வந்து அவரை தொடுறாங்க. அந்த பெண் வந்து ஒரு 17 வருஷமாக பெரும்பாடுடைய ஸ்திரீன்றாங்க. அதாவது ரொம்ப நாளாக அவங்களுக்கு உதிரப்போக்குன்னா மென்சஸ் பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நான் ஸ்டாப்பிங். அப்படின்னா வயிறு வலி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஐயோ, இந்த நோயில், கொடிய நோயிலேருந்து என்னைய தீர்க்கிறதுக்கு வழியே இல்லையா? ஜீசஸ் கிரைஸ்ட் அந்த பக்கம் நடந்து வராரு இயேசுநாதர். இந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த இயேசுவை போய் பார்ப்போம், குணமாயிரும் அவர்கிட்ட சொல்லுவோம்னு. ஆனால் கிட்டக்க போனால் போகவே முடியல. அவ்வளோ பேர், அவருடைய சிஷ்யர்கள் 12 பேர், மக்கள் எல்லாம் அலகழியுது. அப்போ இந்த அம்மா நினைக்கிறாங்க, இவரை தொட்டால் குணமடையும் அப்படின்னு. அந்த அம்மாவுடைய எண்ணத்தை பாருங்கள், இவரை தொட்டால் குணமடைஞ்சிருவோம், அந்த அளவுக்கு தேஜஸ், அந்த அளவுக்கு அவருடைய தோற்றம். தொட்ட உடனே ஜீசஸ் கிரைஸ்ட் கேட்குறாரு, யார் என்னை தொட்டதுங்க அப்படின்றார். அவங்க சிஷ்யர்கள் சொல்கிறாங்க, சீடர்கள், ஐயா இங்கே ஏகப்பட்ட பேர் வர்றாங்க, யாராவது அவங்கள தொட்டிருப்பாங்க, யார் தொட்டதுன்னு கரெக்டாக சொல்ல முடியுமா? இல்லை, என்னில் இருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டது, என்கிட்ட ஒரு பவர் வெளியே வந்துச்சியா, அதான் பவர் ஹீலிங், ஜீசஸோட டச்சிங் ஹீலிங், தொட்டால் குணமாகிறது. அந்த மாதிரி குணமாயிருச்சு. எப்படி பாருங்கள், வல்லமையை பாருங்கள், அந்த தேஜஸ், அவருடைய தோற்றம், புத்தருக்கு அந்த தோற்றம், ஜீசஸ் கிரைஸ்டுக்கு அந்த தோற்றம், அது சுவாமி விவேகானந்தருக்கு அந்த தோற்றம். அமெரிக்கன்ஸ் எல்லாம் மிரண்டு போனாங்க, என்னடா இப்படி ஒரு சாமியாராடா இந்தியாவிலேருந்து பிரித்து மேயிறானாடா இந்து மதத்தை பற்றி அப்படின்னு. எவ்வளோ பாருங்கள். அடுத்து மகாத்மா காந்திக்கு அந்த தோற்றம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு அந்த தோற்றம், காஸ்ட்ரோவுக்கு அந்த தோற்றம், கியூபாவில் காஸ்ட்ரோ, எல்லோரும் அணி அணியாக பின்னாடி போனாங்க. அந்த மிலிட்ரி ட்ரெஸ்ஸை அவர் போட்டு போனாங்கன்னா. சேக்குவாராக்கு அந்த தோற்றம். சொந்த அர்ஜென்டினாலேருந்து கியூபாவில் இருக்கார் யார்? சேக்குவாரா. அலை அலையா அலை அலையாக மக்கள் பின்னாடி வந்தாங்க. அதான் மக்கள் சக்தி, அந்த தேஜஸ். இந்த தேஜஸ் நல்லா இருக்கணும், இந்த நம்மளுடைய Appearance நல்லா இருக்கணும், நம்முடைய தோற்றப்பொலிவு நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னென்னா, நல்லா குளிங்க, நல்லா குளிங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை குளிங்க. அதை என்ன தேய்க்கிறோம்? அதை சோப்பு தேய்க்கிறோம், கல்லை வச்சு தேய்க்கிறோம், செங்கலை வச்சு தேய்க்கிறோம், இது இது சீயக்காய் வச்சு தேய்க்கிறோம். அதெல்லாம் கிடையாது, கணக்கு கிடையாது. நல்லா குளிங்க, அழுக்கு தீர குளிங்க, ஆசை தீர குளிங்க, உடம்பு குளிர்ச்சி ஆகணும். நம்ம இந்தியா மாதிரி ஊர்கள்லாம் ரொம்ப சூடான பூமி, ரொம்ப சூடான பூமி, நிலங்கள் வந்து ரொம்ப சூடு. நம்மளுடைய எண்ணங்கள் சதா சிந்திக்கிறோம், சூடு. நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குது பாருங்கள், சூடு. எல்லாம் மசாலா, மல்டி மசாலா எல்லாம் கலக்கிறோம். அந்த மசாலா உணவுகள் எல்லாம் சூடு. அதை விட இப்படி சூடான நிலைமையில் இருக்க நம்ம எண்ணங்கள் சூடு, நம்ம உடம்பு ஆல்ரெடி சூடு, நம்முடைய சுற்றுப்புறம் சூடு, நம்ம சாப்பிட்ற உணவு சூடு, கிளைமேட் சூடு, எல்லாமே சூடாக இருக்குது. அப்போ இந்த சூட்டை தணிக்கிறதுக்கு நல்லா குளிங்க. உங்களை நல்லா குளிச்சிங்கன்னா நீங்கள் உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றாங்க. அதுதான் குளிக்கிறது, இது ரைட்டு. அடுத்து வந்து உங்கள் உடம்பை நல்லா சேவ் பண்ணிக்கணும். ஆண்கள்லாம் நல்லா சேவ் பண்ணி எப்பயும் நல்லா ப்ரெஷ் பண்ணணும், நல்லா பல் விளக்கி, நல்லா முடியை கரெக்டாக ஹேர் கட் பண்ணி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தோற்றம் இருக்குது பாருங்கள், அந்த தோற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஹேர் கட் பண்ணணும். இன்றைக்கெல்லாம் லேடிஸ் பாருங்கள், சென்னையில் உள்ள லேடிஸ்லாம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 5000லேருந்து 10,000 வந்து தங்களுக்கு செலவழிக்கிறாங்க. எதுக்கு? காஸ்மெட்டிக்கு, தங்களை அழகுபடுத்தி கொள்வதற்கு. சாதாரண முடியை அழகாக சீவிக்கிறாங்க, முகத்தில் மேக்கப் போட்டுக்கிறாங்க, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறாங்க, நல்லா ஐப்ரோஸ் போட்டுக்கிறாங்க, கண்மை போட்டுக்கிறாங்க, காகிள்ஸ் போட்டுக்கிறாங்க, நல்ல மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் தங்களுடைய தோற்றத்தை அழகாக வைக்கிறதுக்காக தான். அப்புறமேட்டு நல்ல சுகாதாரமாக இருக்கணும். நல்லா சுகாதாரமாக இருக்கணும். நம்ம உடம்புல வந்து நல்லா சுகாதாரமாக இருக்கணும். நம்ம உடம்புல வந்து பேட் ஸ்மெல் இருக்கக்கூடாது. எப்பயுமே அவனை சுற்றி பேட் ஸ்மெல்லாக இருக்கும்யா, குளிக்கவே மாட்டான் அப்படின்னா அவன்கிட்ட யார் பழகுவா? எப்பயுமே குளிக்கவே மாட்டான், சுகாதாரமாக இருக்கவே மாட்டான், அவன்கிட்ட யார் பழகுவா? ஏன் சாமி, யாரும் பழக மாட்டாங்க, அவன் கிட்டக்கவே யாரும் போக மாட்டாங்க. அதே மாதிரி உடம்பு வந்து நல்ல ஆடைகள் அணிவது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்கள், நல்ல பர்சனாலிட்டியான நல்ல ஆடைகள் அணியணும். உங்கள் ஆடைகளை ஆடை ஆள் பாதி ஆடை பாதின்றாங்க. நல்ல ஆடைகள் அணிகிறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய புறந்தூய்மையை காட்டுது. நல்ல விலையுயர்ந்த ஆடைகளை அணிங்க, ஆனால் அது வந்து ரேட்டு கம்மியாக அணிவிங்க. நல்ல அழகான ஆடைகள் அணிங்க, ஆபாசமான ஆடைகள் அணியாதீங்க. நல்ல உயர்ந்த ஆடைகள் அணிங்க, ஆனால் மற்றவங்களை வெறுக்கத்தக்கிற வகையில் ஆடைகள் அணியாதீங்க. நீங்கள் அணிஞ்சிருக்கிற ஆடைகள் அப்படி வசீகரமாக இருக்கணும். எளிமையான ஆடைகள் தான் அது வந்து மக்களை வந்து வசீகரிக்கிற மாதிரி இருக்கணுன்றாங்க. சரி, இதெல்லாம் ஒரு மனிதனுடைய புகுந்து ஒரு மனிதனுடைய தோற்றம். இந்த தோற்றம் அழகாக இருந்தால் தான் நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு கம்பெனிக்கு போனாலுமே அங்கே ஒரு மேனேஜரு, அங்கே ஒரு சூப்பர்வைசரு, அங்கே ஒரு ஓனர், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரு, மேனேஜிங் டைரக்டர்னா கோட் சூட் போட்டு டை கட்டி நல்லா இருந்தாங்கன்னா அழகாக இருப்பாங்க. அப்போ தான் நம்ம அந்த கம்பெனிக்கே போக முடியும். ஒரு ஆள் தாடி கீடியை வச்சு ரொம்ப அக்லியாக இருந்தால் அந்த கம்பெனிக்கு போய் நம்ம அவங்ககிட்ட விரும்புவோமா? நம்ம அவங்ககிட்ட எதையுமே விரும்ப மாட்டோம். மாபெரும் நெப்போலியன் அவரை சந்திக்க வர்றவங்கள அவர் வெளிநாட்டு மன்னர்களோ வெளிநாட்டு தூதுவர்களோ அவங்கள எல்லாம் வரணும்னா 60 அடி தூரத்தில் இருப்பான். 60 அடி தூரத்தில் இருப்பான். ரெண்டு பக்கமும் ஷீல்டு கீல்டெல்லாம் வச்சு அவன் நாட்டில் அவன் வென்ற நாடுகள்லேருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்களை எல்லாம் வச்சு அப்படியே வர்ற ஆளுகளை பயமுறுத்துவானான். தேஜஸ். இவன் குள்ளமான ஆள் தான். 4 அடி 11 அங்குலம்ன்றாங்க, 5 அடி 6 அங்குலம்னு சொல்கிறாங்க. குள்ளமான ஆள் தான். ஆனால் இவனை பார்க்க வர்றவங்க மிரண்டு போடுற அளவில் அவ்வளோ தேஜஸாக முடுக்கா அவன் உள்ளே உட்காந்துருப்பான். வாங்க அப்படின்னா உள்ளே வரவன் பேசவே முடியாது. நீங்கள் பாருங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட அவங்க பிஎஸ்லாம் சொல்லுவாங்களாம், யார் போய் உதவி கேட்க போகிறாங்களே, ஏய் புரட்சித் தலைவர் மூஞ்ச பார்த்து பேசிடாத, மூஞ்ச பார்த்து பேசுனேன்னா அவர்கிட்ட என்னென்ன கேட்க மாட்டேயா, கேட்குறதவே இழந்துருவேன், அந்த கேட்குற சக்தியவே இழந்துருவ. மகுடிக்கு முன்னாடி பாம்பு ஆடுது பாருங்கள், மயங்குது பாருங்கள், அது மாதிரி மயங்கிடுவ. கண்ணை பார்க்காம ஐயா எனக்கு என்ன இந்த உதவி வேணும், இந்த பணம் வேணும், இந்த வசதி வேணும் அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி சில பேர் என்ன அவர் பார்த்தாப்புல என்ன நம்ம மடங்கிடுவோமா, நம்மளாம் அப்படியாளா, என்ன அவர் நம்மளை ஹிப்னாடைஸ் பண்ணிடுவாரா அப்படின்னு போய் மூஞ்ச பார்த்தாலே அவருடைய அந்த தேஜஸ் சுகப்பு முகம், பளிச்சுன்னு இருக்கிற கண்கள், பல் வரிசை, அதை பார்த்த உடனே அப்படியே மிரண்டு போய் சொல்ல வந்ததே சொல்லாமல் போயிடுறது. நான் வந்து என் தலைவரை சும்மா உங்களை பார்க்க வந்தேன் தலைவர் அப்படின்னு. அப்புறம் அடுத்த நாள் வந்து தலைவர் எனக்கு உதவுங்க அப்படின்னு நிறைய அதெல்லாம் அதில் வரலாற்றில் நம்ம படிச்சிருக்கோம். இந்த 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 புத்தர் மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து நம்ம வந்து போலி தோற்றத்தை நம்ம ஏற்படுத்தக்கூடாது. மக்கள் நம்மளை வசீகரிக்கிறாங்க, மக்கள் வந்து நம்மளை விரும்பணும், மக்கள் வந்து நம்மளுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் போலி தோற்றம் அணிஞ்சீங்கன்னு வைங்க, அதை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ போலி தோற்றம் இல்லாமல் நம்ம தோற்றத்துக்கு மதிப்பு கொடுக்கணும்னா என்ன, நம்ம வந்து உண்மை பேசுகிறவராக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், குற்றம் செய்கிறவராக இருக்கக்கூடாது, வக்ர புத்தி இருக்கக்கூடாது. நம்ம கண்களை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடக்கூடாது. நல்ல வராண்டா செம்பத்துக்கு உள்ள வைடா அப்படின்ற மாதிரி, திருட்டு போய் வராண்டா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அழகாக தேஜஸாக இருக்கணும். நம்முடைய பேச்சு அடுத்தவங்களுக்கு துன்பம் தராத வகையில் இருக்கணும். கெட்ட வார்த்தைகள், தீய சொற்களாக இருக்கக்கூடாது. உண்மையான தூய்மையான சிந்தனை, தூய்மையான வார்த்தைகள், உயர்ந்த வார்த்தைகள் அப்படி இப்போ பேசணும். அப்படி பேசினா மக்கள் அப்படி பின்னாடியே வருவாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு பின்னாடி வந்தாங்க, ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அவர் ஒரு கோயிலில் பூசாரி, படிக்கலாம் இல்லாதவர், கோயில் பூசாரி. அவருக்கு பாருங்க மக்கள் கல்கட்டாவில் கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. அவருடைய ஒரு சிஷியன்தான் சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரை சுற்றி கூட்டமாக வந்தாங்க. ஏன்? அந்த தேஜஸ் உண்மையை சொன்னார். இளைஞர்களுக்கு அவர் அருளிய அந்த அறிவுரை அது மாதிரி உலகத்தில் நீங்கள் வேற ஒரு புஸ்தகத்தை படிக்கவே முடியாது.
அந்த அளவுக்கு எழுதியிருந்தார். அதே மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் மக்கள் கூட்டம் கூட்டமாக போனாங்க பின்னாடி. மகாத்மா காந்தி சில பேர் பார்ப்பாங்களே, ஏன்னா காந்திலாம் ஒரு ஆளாடா, பொக்க வாயன், ஓட்ட வாயன், பல்லு சரியில்லை, மூஞ்ச பாடுறா, சொட்ட தலை, இந்த ஆள் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தரப்போறானா, இவன் தான் மகாத்மா காந்தியா அப்படின்லாம் சில பேர் நினைப்பாங்களாம். கிட்டக்க போய் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு 10 நிமிஷத்துலேயே, ஐயா சாஸ்தாங்கம்மா, ஐயா நான் உங்கள் சிஷியா அப்படின்னு மாறிடுவாங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள், மகாத்மா காந்தி குஜராத்தில் அந்த அட்வொகேட்ஸோடைய அந்த ஆஃபீஸ் இருக்குது. அட்வொகேட் ஆஃபீஸில் போய் சேம்பரில், அட்வொகேட் ஆஃபீஸ் சேம்பரில் போய் ஒரு தடவை பேசுகிறதுக்கு போகிறாரு. அப்போ பேச போகும்போது இந்த வல்லபாய் பட்டேல் அப்போ தான் யங்கு அட்வொகேட்டு, அப்போ தான் என்ரோல் பண்ணி அட்வொகேட் அசோசியேஷனில் என்ரோல் பண்ணி பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ணி அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு பாரில். யாரோ காந்தின்னு ஒரு ஆள் வந்து பேச போகிறாராமே, தேச தந்தைன்றாங்க, நம்ம ஊருக்காரன் தான் சொல்கிறாங்க, என்ன தான் பேசுகிறாருன்னு கேட்போம்னு சும்மா வெளியில் வந்து கேட்குறாரு. காந்தியோட பேச்சை கேட்டு அப்படியே அசந்து போனான். அப்படியே நேராக போய் அப்படியே சாஸ்தாங்கமாக காந்தி கும்பிட்டு அன்னிலிருந்து சிஷ்யன் இங்கே. பேச்சு அப்படி பேச்சு. ஏன்னா அந்த பேச்சுக்கும் அவருடைய செயலுக்கும் தூரமே இல்லாதவர். என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்யணும், என்ன செய்கிறோமோ அதுதான் சொல்லணும். தென்னாப்பிரிக்காலேருந்து அவர் காந்தி இந்தியாவுக்கு வந்தார். ரைட், போதும், உங்களுக்காக நான் உழைச்சிட்டேன், நான் இந்தியாவுக்கு போகிறேன்னு. தென்னாப்பிரிக்கா மக்கள் எல்லாம் அழுதாங்க, ஐயா எங்களை விட்டு போகிறீங்களே, எங்களுக்காக இனிமேல் யார் யார் போராடுறதுன்னு. அதெல்லாம் வருவாங்க, சிறந்த தலைவர் வருவார், நான் கிளம்புறேன் அப்படின்றார். 52 பவுன் நகையை அவருக்கு கொடுக்குறாங்க. எல்லோரும் கலெக்ட் பண்ணி அந்த காலத்தில் 1900 அந்த ஆரம்ப காலத்தில் $52 கொடுக்குறாங்க. பணமும் நகையும் கொடுக்குறாங்க. காந்தி ஒய்ஃப் வந்து அந்த நகையை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்போ காந்தி சொல்கிறாரு, நகையை பூரா கொடுத்துரு அப்படின்னு. காந்தி சொல்கிறாங்க, அதெல்லாம் அந்த அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் உங்கள் வழியிலே போனால் நான் செல்வம் திரட்ட முடியாது, என் பிள்ளைகளுக்கெல்லாம் செல்வம் பாங்க, உன் பையன் பூரா ஆம்பளை பையன் படித்து முன்னேறிடுவாங்க, அவங்களுக்கு எந்த நகையும் வச்சுக்கிடக்கூடாது, கொடு அப்படின்னு. அந்த அம்மா வருத்தத்தோடு கொடு, நீ கொடுக்கலைன்னா நான் வரமாட்டேன், கொடுக்கலைன்னா இங்கேயே நான் போராடுவேன் அப்படின்னா. எவ்வளோ நேர்மை பாருங்கள், சொல்லுக்கும் செயலுக்கும் தூரம் இல்லாத, வித்தியாசம் இல்லாதது. நீங்கள் நிறைய பேரை பாருங்கள், மேடையில் ஒன்று சொல்லுவேன், மேடையில் ஒன்று சொல்லுவேன், மேடையில் போய் அருமையாக பிரசங்கம் பண்ணுவேன். அடுத்தவன் பொருளை திருடிடக்கூடாது, அடுத்தவன் ஆட்டை திருடிடக்கூடாது, அடுத்தவன் கோழியை திருடிடக்கூடாதுன்னு. வீட்டில் வந்து கேட்குறேன், என்ன சமைச்ச அப்படின்னு. ஒன்றும் சமைக்கலையேங்க. ஏன்பா ஏன்டி என்ன அப்படின்னு. அடுத்து அந்த பக்கத்து வீட்டு கோழியை தான் அடித்து பிடிச்சி அடித்து குழம்பு வைக்க சொன்னேனே அப்படின்றான். அந்த அம்மா சொல்லுது, ஏங்க நீங்கள் தான் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அடுத்தவன் கோழியை அடுத்தவன் ஆட்டை பிடிச்சி திருடக்கூடாது, அதை குருமா வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த ஆள் சொல்கிறேன், அடி போடி உலகம் தெரியாதவளே, அது வந்து ஊருக்கு தான், அந்த உபதேசம் ஊருக்கு தான், நமக்கு இல்லை. நம்ம திருடி சாப்பிடு நீ வெய்ய அப்படின்னு. அப்புறம் அந்த வீடு வழங்குமா? அவனை மனைவி மதிப்பாளா? பிள்ளைய மதிப்பாங்களா? எதிர்காலம் மதிக்குமா? யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து தோற்றப்பொலிவுடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மளை புகழ வேண்டும், மற்றவர்கள் நம்மளை மதிக்க வேண்டும், மற்றவர்கள் மத்தியில் நம்ம கம்பீரமாக இருக்கணும்னா நம்ம எப்பயும் போல் எப்பயும் நல்ல உடைகள் அணியணும், நம்ம சுத்தமாக இருக்கணும். எப்பயும் குளித்து நல்ல உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு உங்களுக்கு ஏற்ற ஒரு விளையாட்டு விளையாண்டு அதன் மூலமாக நல்ல உணவை சாப்பிட்டு சத்தான உணவை சாப்பிட்டு காய்கறிகள் பழங்கள் அந்த மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் தோற்றப்பொலிவு ரொம்ப அழகாக இருக்கும். மற்றவர்களை வசீகரிக்கக்கூடியதாக இருக்கும். மிகவும் மென்மையானதாக இருக்கும், வாசமானதாக இருக்கும். ஒரு புத்தரை போல், ஒரு ஜீசஸ் கிரைஸ்டை போல், ஒரு விவேகானந்தரை போல், ஒரு காஸ்ட்ரோவை போல், ஒரு நேதாஜியை போல், ஒரு சேகுவாரை போல். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டைமை கூட்டுங்க. Thank you.